குளிர்சாதன பெட்டிக்குள் மட்டும் தேங்காய் சிரட்டையை வச்சு பாருங்க, அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தேங்காய் கண்ணு வைக்கும் போது அது மரமாகி அதன் இலை துடைப்பமாக கிடைக்கிறது. அதன் காய் நமக்கு தேங்காயாக, இளநீராக என ஒரு தென்னை மரத்தில் பலவித நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அது மாதிரி தேங்காயில் உள்ள சிரட்டை கூட நமக்கு அதிகளவு பலனை தரும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த சிரட்டையை வைத்து பல விஷயங்கள் செய்யலாம் என்பது ஒருபுறம் என்றால், தேங்காய் தீர்ந்து போன சிரட்டையை தூக்கி போடாமல் இதற்கு பயன்படுத்தி பாருங்கள், எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று தெரியும். பொதுவாக ஃப்ரிட்ஜில் இல்லாத வீடே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கிறது என்பது கூட ஒரு சில நேரங்களில் நமக்கு மறந்து போயிருக்கும். இந்த நிலையில் அடிக்கடி ஏற்படும் மின்தடையால் ஃப்ரிட்ஜில் வைக்கப்படும் உணவுப் பொருட்கள் வீணாவது கவலையளிக்கும் விஷயமாகும். ஃப்ரிட்ஜ் கதவை திறக்கும் ஒவ்வொரு முறையும் குளிர்ந்த காற்று வெளியேறி கம்ப்ரஸர் அதிகளவு வேலை செய்ய வேண்டியது வரும். இதனால் மின்சாரம் அதிகரிக்கும், மின் கட்டணம் அதிகம் செலுத்த வேண்டியது வரும். ஆனால் இந்த தேங்காய் சிரட்டைக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் என்ன சம்பந்தம் என அனைவரின் மனதிலும் ஒரு கேள்வி எழும். ஆனால் இருக்கிறது. தேங்காய் சிரட்டையை ஃப்ரிட்ஜுக்குள் வைப்பதால் உணவுப் பொருட்கள் கெடாமலும் மின் நுகர்வு சிக்கனப்படுத்த முடியும் என நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். சுத்தம் செய்யப்பட்ட தேங்காய் சிரட்டையை மூடியுடன் கூடிய ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கவும். சிரட்டை முழுவதுமாக மூழ்கும் வரை டப்பாவில் தண்ணீரை நிரப்பவும். மூடியை இறுக்கமாக மூடி ஃப்ரீசர் பகுதியில் ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை திடமான பனிக்கட்டியாக மாறும் வரை வைக்க வேண்டும். உறைந்தவுடன் அந்த முழு டப்பாவையும் எடுத்து உங்கள் ஃப்ரிட்ஜின் பால், மாவு மற்றும் பிற பொருட்களுக்கு இடையே வைக்க வேண்டும். இது வெறும் பனிக்கட்டி மட்டுமல்ல, தேங்காய் சிரட்டையின் இயற்கையான பண்புகள் சுற்றியுள்ள பனிக்கட்டியை தானாக உருகுவதை விட மிக மெதுவாக உருகச் செய்கிறது. மெதுவாக உருகும் இந்த பனிக்கட்டி உங்கள் ஃப்ரிட்ஜின் உள்ளே பல மணி நேரங்களுக்கு தொடர்ச்சியாக குளிர்ச்சியை அளிக்கிறது. இது உங்கள் உணவை பாழாகாமல் பாதுகாத்து மளிகை பொருட்களை வீணாக்குவதிலிருந்தும் உணவுப் பொருட்களை வீணாக்குவதிலுமிருந்தும் இந்த தேங்காய் சிரட்டை பாதுகாக்கிறது. தொடர்ந்து கூடுதல் குளிர்ச்சியை வழங்குவதன் மூலம் ஃப்ரிட்ஜின் கம்ப்ரஸர் மிதமான அழுத்தம் குறைகிறது. கம்ப்ரஸர் அடிக்கடி இயங்க வேண்டிய அவசியம் இல்லாததால் உங்கள் மின்சார பயன்பாடு கணிசமாக குறைந்து மாத இறுதியில் குறைந்த கட்டணமே வரும். எனவே இந்த மெத்தேடை பயன்படுத்தி பாருங்கள். அடடே, வேற லெவல் என்று சொல்ல தோன்றும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.